அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது சித்ரா பௌர்ணமியை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது அழகான பெரிய நில் நிலவு தான். சொன்னது போல் மனதில் அமைதி ஏற்படும் அல்லவா? அப்பேற்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சித்ரா பௌர்ணமி இந்த வருடம் செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வருகின்றது. அதாவது இருபத்தி மூன்றாம் தேதியும் இருபத்தி நான்காம் தேதி காலை வரையிலும் இருக்கின்றது இந்த சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி வந்துவிட்டது அப்படின்னாலே அன்றைய தினம் சிவபெருமானுக்கு கிரிவலம் செல்வது, பெருமாளுக்கு சத்யநாராயண பூஜை செய்வது, கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது, குலதெய்வ வழிபாடு செய்வது, அம்பாள் கோவில்களில் விசேஷம் என்று ஊரே திருவிழா கோலாகலமாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நாம் செய்ய வேண்டிய வழிபாடு சித்திரகுப்த வழிபாடு. இந்த சித்திரகுப்த வழிபாடு என்பது சித்ரா பௌர்ணமியில் நாம் இந்த வழிபாட்டை நம்முடைய வீட்டில் எளிமையான முறையில் எப்படி செய்யலாம், வாங்க தெரிஞ்சுக்கலாம். சித்திரகுப்த வழிபாடு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கும் பெண்கள் வந்து அதிகாலையிலேயே எந்திரிச்சு எந்திரிச்சு அவங்களுடைய வேலைகளை குளித்து முடித்து சுத்தபத்தமாக எல்லா வே பூஜை அறை வேலைகளை எல்லாம் முடிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து விளக்கு ஏற்றிட்டு விரதத்தை தொடங்க தொடங்கிருங்க. அன்னைக்கு விரதம் இருப்பது அப்படின்னா அது அவரவர் உடல்நிலை சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. பௌர்ணமி அப்படின்னாலே அந்த வழிபாட்டை நம்ம மாலை நேரத்தில் தான் செய்வோம் அப்படி இல்லையா? அதனால் மாலை ஆறு மணிக்கு முன்பாக வழிபாட்டிற்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. குறிப்பாக சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே சித்ரா அன்னம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. சித்ரா அன்னங்கள் அப்படின்னா கலவை சாதம், ச சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், இது மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு எடுத்துக்கோங்க. இதுதான் கலவை சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சித்ரா அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை ஆறு மணி ஆனதுமே பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு பிரசாதங்கள் பூஜை அறையில் இறைவனுக்கு நிவேதனங்கள் செய்துவிட்ட பிறகு மாலை ஆறரை மணிக்கு மேல் உங்களால் முடிந்தால் மொட்டை மாடிக்கு சென்று சித்ரா அன்னங்களை சந்திர பகவானுக்கு படைத்து குடும்பத்தோடு வேண்டுதல் வைத்து மொட்டை மாடியிலே அமர்ந்து நிலா வெளிச்சத்தில் உற்றார் உறவினர்களுடன் சந்தோஷமாக அந்த பிரசாதத்தை பகிர்ந்து உண்ண வேண்டும். இதுதாங்க நிலாச்சோறு. இந்த நிலாச்சோறு குடும்பத்தோடு சாப்பிடுவதை யாரும் தவற விடாதீங்க. இதில் கிடைக்கும் சந்தோஷம் உலகத்தில் வேறு எதிலும் கிடைக்காது. அந்த அளவிற்கு சந்தோஷமும் மனநிறைவும் உங்களுக்கு கிடைக்குங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமிக்கு சொந்தமானவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அந் அந்த சந்திரனை தலையில் சூடிக்கொண்டு இருப்பவர் சிவபெருமான். ஆகவே இவர்கள் இருவரும் சேர்ந்த சந்திர மௌலீஸ்வரரை இன்றைய தினம் நாம் நினைவு கூற வேண்டும். பூஜை அறையில் பூஜை செஞ்சு முடிச்சுட்டு சிறிது நேரம் ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு புதுசாக ஒரு நோட்டு ஒரு பேனாவை பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்வாங்க. இந்த மாதிரி செய்யறதால சித்திரகுப்தன் நம்முடைய பாவ கணக்குகளை எல்லாம் அழிச்சிட்டு புண்ணிய கணக்குகளை எழுதி விடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அர்த்தம் அது கிடையாதுங்க. நம்மளுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக மாற வேண்டும். நம்மை பற்றிய பாவ கணக்குகளை அந்த சித்திரகுப்தன் எழுதவே கூடாது. அந்த அளவுக்கு நாம் பாவ செயலில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாடு செய்யப்படுகிறது. ஆகவே பாவங்களை எல்லாம் செய்துவிட்டு சித்திரகுப்தனை வழிபாடு செய்தால் சரியாகும் என்று மட்டும் யாரும் நினைச்சிடாதீங்க. செய்த பாவத்திற்கான தண்டனை நிச்சயம் உண்டு. சித்ரா பௌர்ணமியில் வழிபாடு செய்கிறதால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்கிறதன் மூலமாக நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? மனது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மன மன இருப்பவர்கள் கட்டாயம் இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை செய்ய வேணுங்க. நிலவு ஒளியில் சிறிது நேரம் அமர்ந்து ஐந்து நிமிடங்கள் தியானம் செய்யணுங்க. மனோகாரகன் என்று சொல்லப்படும் இந்திர உரிய இந்த நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்தால் மனநோய் கூட சரியாகும். இந்த இத்தனை அம்சங்கள் கொண்ட இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் அனைவருக்கும் அந்த ஈசனின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.